உங்களுடைய பேசுறா உங்களுடைய அன்பார்ந்த வரவேற்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் ஆவுடையப்பன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஞான திரவியம் அவர்களே, சேவியர் ராஜா அவர்களே, பேரூர் கழகத்தின் செயலாளர் சேதுராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி இந்தியா கூட்டணியின் நிர்வாகிகளே, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலிலே காங்கிரஸ் பேரியக்கம் தேர்ந்தெடுத்து உங்கள் முன்னால் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய இந்த தேர்தல் என்பது எப்பொழுதும் நாம் தொடர்ந்து சந்திக்கக்கூடிய தேர்தல்களை போன்ற தேர்தல் இல்லை. இது மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் என்று எண்ணக்கூடிய அளவிற்கான ஒரு தேர்தல். ஏன்னா நிச்சயமா இந்த தேர்தலுக்கு அப்புறம் பிஜேபி ஒன்றியத்துல டெல்லியில ஆட்சிக்கு வராது. ஆனால் அப்படி ஒரு விபத்து நேரும் என்றால் இதுதான் இந்தியாவோட கடைசி தேர்தல் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் யாரும் வந்து ஓட்டு கேட்க மாட்டாங்க.
சர்வாதிகாரம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல்.
சும்மா இருங்க வேண்டாம். லைவ் போதுன்னா மேலே டாப்ல இருந்து எடுங்க.
நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல். சாதாரண சாமானிய மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். மீனவர்களுடைய உரிமைகள், விவசாய மக்களுடைய உரிமைகள், இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுடைய உரிமைகள், இதையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். பிரதமர் தமிழ்நாட்டில வெள்ளம் வந்தபொழுது வரவில்லை. மிகப்பெரிய பாதிப்பு தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் வந்து எட்டி கூட பார்க்கல. நிதி அமைச்சர் அனுப்புனாரு, ஆனா ஒரு ரூபா ஒத்த ரூபா கூட வரல. அந்த நிதி அமைச்சரை கூட்டிட்டு போய் எல்லா இடங்களையும் காட்டியது நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள். சரி, இவ்வளவு கஷ்டங்களை காட்டினாலாவது அவங்க மனமிறங்கி காசு அனுப்புவாங்க, நிவாரணம் தருவார்கள் என்று நினைத்தால் ஒன்றும் வரவில்லை. இந்த பக்கம் எட்டியே பார்க்கல பிரதமர். ஆனா தேர்தல் வந்துருச்சு. வாரத்துக்கு எட்டு நாள் இருந்தா எட்டு நாளும் தமிழ்நாட்டுல இருப்பார். அந்த அளவுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை பிரதமர் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்கார், சுத்தி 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 வந்து. ஆனா தெரியும், எத்தனை தடவை வந்தாலும் ஒன்னும் ஓட்டு தேராதுன்னு. இருந்தாலும் மூணாவது இடத்துக்காவது முயற்சி பண்ணுவோங்கிறதுக்காக பிரதமர் வந்து கொண்டிருக்கிறார். நோட்டாவுக்கு கீழே போய் அவங்களுக்கு வழக்கம். இந்த தடவையாவது மூணாவது இடத்துக்கு முயற்சி செய்யலாம் என்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு வேற தமிழ் மேல பாசம் வந்துருச்சு இல்லையா? இல்ல, அவர் திருக்குறள்லாம் சொல்லுவாரு. ஆனா அது திருக்குறளா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவுதானே தவிர திருக்குறள்லாம் சொல்லுவாரு. புதுசா வேற பிரதமர் கண்டுபிடிச்சிருக்காரு என்னன்னா, தமிழ் தான் மிக பழமையான மொழின்னு இவர் தான் கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லணும். அப்படி திடீர்னு பாசம் வந்திருக்கு, எனக்கு தமிழ் தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஏன்னா நான் தமிழ்நாட்டுல பிறக்கலையேன்னு வருத்தப்படுறாரு. ஒண்ணும் தமிழ் நீங்க எங்களெல்லாம் ஹிந்தி கத்துக்கோ ஹிந்தி கத்துக்கோங்கிறீங்கல்ல, அதே மாதிரி நீங்க தமிழ் கத்துக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
நம்முடைய முதலமைச்சர்கிட்ட சொன்னா உடனே ஒரு நல்ல ஆசிரியரா பார்த்து நிச்சயமாக அங்க டெல்லிக்கு அனுப்பி வை வைத்திருப்பார். இனிமேல வந்து நீங்க டெல்லியில இருக்க மாட்டீங்க. அதனால எங்க இருக்கீங்கன்னாலும், நீங்க பதவியில் இருந்தாலும் இல்லைன்னாலும் தமிழ் சொல்லி தரதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதனால நிச்சயமாக தமிழ் கற்றுக்கொள்ளலாம், அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா இந்த பக்கம் பிரதமருக்கு திடீர்னு தமிழ் பாசம் வந்திருக்கு, அந்த பக்கம் இந்த தமிழ்நாட்டிலே அவர்கள் தலைவராக நியமித்திருக்கக்கூடிய அண்ணாமலை தமிழ் மக்களுடைய போராட்டத்தை, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கொச்சைப்படுத்தி பேசுகிறார். பிஞ்சு போன செருப்புக்கு சமம் என்று அவ்வளவு வாய் துடுக்காக துணிச்சலோடு பேசுகிறார். ஒவ்வொரு குடும்பத்துல இங்க இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களிலிருந்தும் யாராவது ஹிந்தி எதிர்ப்பில் போராட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்களுடைய குடும்பங்களே இருக்க முடியாது. எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் தமிழ் மொழிக்காக. இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை ஒருவர் கொச்சைப்படுத்தி பேசுகிறார். அப்படி என்றால் அதுதான் பிஜேபியுடைய உண்மையான முகம். தமிழ் மேல மரியாதை கிடையாது, தமிழர்கள் மீது மரியாதை கிடையாது, அக்கறை கிடையாது. இங்கே நமக்கு வரவேண்டிய வரியெல்லாம் வாரி எடுத்துட்டு சுருட்டிட்டு போறாங்க. திருப்பி என்ன கொடுக்கறாங்க? ஒண்ணும் கிடையாது. நிவாரணம் கேட்டா ஏன் கெஞ்சுறீங்க, ஏன் பிச்சை எடுக்கிறீங்கிறாங்க. நம்முடைய நிதி, இங்கே நிதி அமைச்சர் இருக்கிறார், அவர் பல முறை சொல்லியிருக்காரு, ஒரு ரூபா நம்ம கிட்ட இருந்து வரியா வாங்கிட்டு போனாங்கன்னா திருப்பி கொடுக்கறது இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பைசா. ஆனா இதே ஒன்றிய அரசாங்கம் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கறது ரெண்டு ரூபா ரெண்டு பைசா. நிறுத்திடலாமா? அதனால இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டை, தமிழர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசு அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. எது எந்த பிரச்சனையை பேசினாலும் அதுக்கு பதிலா இன்னொரு பிரச்சனையை தான் பேசுவார்களே தவிர கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கிடையாது.
உலகத்திலேயே பெரிய ஊழல் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, அரசியல் சாசனத்திற்கு எதிரானது, அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு தேர்தல் பத்திரங்கள்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்கல்ல பிஜேபி, அதை சுப்ரீம் கோர்ட் சொல்லுது அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது என்று. ஆனா அதை பற்றி கேள்வி கேட்கிறோம், எப்படி வந்து இவ்வளவு பெரிய ஊழலை ஒரு சட்டம் போட்டு சட்டப்பூர்வமான ஊழல் செய்ய கற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், உலகத்துக்கே கத்துக் கொடுக்கக்கூடியவர்கள் பிஜேபி. மோடி பேசும் பொழுது பேசுவார், நாங்கெல்லாம் கரைப்படாத கரங்கள், சுத்தமானவர்கள்னு. ஆனா மிகப்பெரிய ஊழலுக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள் தான். அதுவும் அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல பணம் வாங்கியிருக்காங்க. எப்படி யாராவது ஆசைப்பட்டு மனம் முவந்து தானா கொடுக்கணும்னு யாரும் காசு கொடுக்கல. நம்ம வீட்டுல எல்லாம் வந்து கழுத்துல கத்திய வச்சுட்டு வீட்டுல என்னென்ன இருக்கு எடுன்னு வாங்கல்ல, அது பேர் என்ன? ஆ? ஆ? என்ன? வீட்டுக்கு வந்து கழுத்துல கத்திய வச்சு வீட்டுல இருக்க நகை பணம் எல்லாத்தையும் எடுன்னு வாங்கல்ல, அதே மாதிரி ஒரு கம்பெனி இருக்கும். அந்த கம்பெனிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இடி நோட்டீஸ் விடுவாங்க, இல்லைன்னா ஐடி ரெய்டு. உடனே அங்க இருக்க முதலாளிகள் ஓடி வருவார்கள். அவங்க கிட்ட இருந்து தேர்தல் பத்திரம் வாங்கப்படும். ஐம்பது கோடிக்கோ நூறு கோடிக்கோ மேல கூட நிறைய பேர்கிட்ட வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு காணாம போயிடும். அந்த ஐநூறு கோடியோ ஐம்பது கோடிக்கோ தேர்தல் பத்திரம் வாங்கிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வழக்கு காணாம போயிடும். இதுதான் அவர்கள் மிரட்டி மக்களை, தொழில் செய்யக்கூடியவர்களை மிரட்டி வாங்கிய பணம். இப்படிதான் தேர்தல் பத்திரங்களை பிஜேபி வாங்கி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, எதிர்கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்கள் மேல தொண்ணூறு சதவீத வழக்குகள் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் மேலதான். பிரதமரை கேட்டா நாங்கெல்லாம் தப்பே பண்ணல, அவங்க தப்பு பண்றாங்க, கேஸ் போடுறோன்றாங்க. ஆனா இவங்க பக்கம் யார் மேல கேஸ் போட்டிருக்காங்களோ அவங்க பிஜேபியோட கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா பிஜேபிக்கே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே கேஸ் காணாம போயிடும். இவங்களே போட்ட கேஸ், இவங்களே போட்ட சிபிஐ கேஸ் எல்லாமே இருந்த இடம் தெரியாம போயிடும். ஆனால் தொடர்ந்து இவர்களை எதிர்த்தார்கள் என்றால் அந்த கேஸ் இருக்கும், கேஸ் இருக்கோ இல்லையோ சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள். ரெண்டு முதலமைச்சர்கள், சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டாக ஒரு துணை முதலமைச்சர், டெல்லியில இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி பெயிலே கொடுக்கல. இப்படி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதிர்கட்சிகளை முடக்க, எதிர்கட்சிகளை இல்லாமல் செய்ய காங்கிரஸ் தேர்தல் நேரத்துல சரியா வந்து காங்கிரசுடைய வங்கி கணக்குகளை எல்லாம் முடக்குகிறார்கள். எங்க இருந்தோ எல்லாம் கண்டுபிடிச்சு பழைய விஷயங்கள்லாம் இருக்கிறதா சொல்லி அந்த வங்கி கணக்குகளை எல்லாம் முடக்கி தேர்தலிலே அவர்களை வெற்றி பெற்று விடலாம் என்று தவறான கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் பத்திரம், இப்படி பொய்யான கைதுகள், இதை பற்றி எல்லாம் கேள்வி கேட்டோம்னா இத்தனை வருஷம், பத்து வருஷம் ஆட்சியில இருந்தாரு பிரதமர், இன்னைக்கு திடீர்னு பிஜேபிக்கு கச்சத்தீவு மேல அக்கறை வந்துருச்சு. இத்தனை நாளா இல்ல, அத பத்தி எதுவும் பேசினதில்ல, பதில் சொன்னதில்ல, கேட்ட கேள்விக்கு என்னன்னு கவலைப்பட்டதில்லை, மீனவர்களை பற்றி அக்கறை இல்லை. ஆனால் திடீரென்று தேர்தல் பத்திர ஊழலை பத்தி உலகமே பேச ஆரம்பிச்சிருச்சு. வெளிநாடுகள் எல்லாம் நீங்க இப்படி எல்லா முதலமைச்சர்களை, பதவியை எதிர்கட்சிகளை எல்லாம் வழக்கு போட்டு கொடுமைப்படுத்துறீங்க, சிறையில அடைக்கிறீங்க, நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் கேள்வி கேட்க தொடங்கிய உடனே கச்சத்தீவை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்தால் மக்களை திசை திருப்ப வேண்டும். அதுதான் இவர்களுக்கு தெரிந்த அரசியல். மக்களை திசை திருப்பி மக்களுக்கு இடையே பிரச்சனைகளை உருவாக்கி அதுல ஹிந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பிஜேபி தன்னுடைய அரசியலுக்காக ஹிந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என்று தனித்தனியாக பிரித்து அதற்கு உள்ளே ஒரு அரசியலை உருவாக்கி அதில் குளிர்காயலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடங்களில் வேலையில்லா திட்டா திண்டாட்டம் மிக மோசமாக இருக்கக்கூடிய சூழல் இதுதான் என்று அப்படிப்பட்ட நிலை நாடு முழுவதும் ஜிஎஸ்டியை கொண்டு வந்து சின்ன சின்ன தொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், வியாபாரிகள் எல்லாம் மிக மோசமாக பாதிக்கப்படக்கூடிய நிலையிலே பொருளாதாரத்தையே நாசம் செய்து வைத்திருக்கிறார்கள். வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப வேலை இல்லை. விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள். இன்னைக்கு விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க, அடிப்படை ஆதார விலை வேண்டும் என்று. அவங்கள ஏதோ தீவிரவாதி மாதிரி டெல்லிக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க.
இப்படிப்பட்ட சர்வாதிகார ஆட்சி, இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி, இவங்க ஆட்சி பண்றது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். யாருக்கு? அவங்க ரெண்டு பேருக்காக தான் அந்த ஆட்சியே நடக்குது. விவசாய கடன் தள்ளுபடினா தள்ள மாட்டாங்க. ஆனா கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடன் தள்ளுபடி வேண்டும்னா அறுபத்தி எட்டாயிரம் கோடிக்கு மேல கடன் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். நம்ம விமான நிலையம் விரிவாக்கப்பட்ட பத்தே நாள்ல பன்னாட்டு விமான நிலையம் பெரிய பெரிய விமானங்கள் வந்து இறங்கக்கூடிய விமான நிலையமாக மாற்றி அவங்களுக்கு கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்குறாரு பிரைம் மினிஸ்டர். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுறது கிடையாது. பதினஞ்சு லட்சம் போடுறேன்னாரு, போட்டாரா? வந்ததா யாருக்காவது? ஆ வரல. ஆனா இப்ப பேங்க்ல பேலன்ஸ் கம்மியா இருக்குன்னா அந்த கா அந்த காசையும் புடுங்கிட்டு போயிடுறாங்க, கழிச்சிட்டு போயிடுறாங்கல்ல. அதே போல அந்த கேஸ் சிலிண்டர் விலைக்கு நான் மானியம் கொடுக்குறேன், கம்மி பண்றேன்னாரு. அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது நானூத்தி பத்து ரூபாய் வித்துது கேஸ் சிலிண்டர். இப்ப என்னம்மா விலை? ஆயிரத்தி நூறு ரூபாய். அதுவும் மகளிர் தினத்துக்கு நூறு ரூபாய் குறைக்கிறாங்க. என்னமோ பெண்கள்னா சமையல் அறையிலேயே இருக்கணும்ன்றது நினைப்பா என்னன்னு தெரியல. மோடி தான் யாருக்குமே ஒண்ணும் கொடுக்கறது இல்லையா? அப்புறம் என்ன ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்களுக்கு என்ன வித்தியாசம்? யாருக்கும் ஒண்ணும் கிடையாது. தமிழ்நாடுனா முழுசா ஒண்ணும் கிடையாது. அதனால அவங்களுக்கு கேஸ் சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டே இருக்கு, பெட்ரோல் டீசல் விலை ஏறுது. நம்முடைய முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி ஆட்சி ஒன்றியத்தில் வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஐநூறு ரூபாய். இதே ஐநூறு தான் உதயசூரியனுக்கும். இப்படி பண்ணீங்கன்னா கை இல்லையா ஐநூறு. அதே போல பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசலுடைய விலை அறுபத்தி ஐந்து ரூபாயாக குறைக்கப்படும். இங்க இருக்க டோல்கேட் எல்லாம் பத்தடிக்கு ஒரு தடவை காசு கொடுக்குறாங்க, அது மூடப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த பகுதியில அதிகமாக நிச்சயமா நூறு நாள் வேலை இருக்காது. ஆனாலும் அந்த வேலையை கொண்டு வந்தது அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் என்ற ஒரே காரணத்தால் அந்த திட்டத்தையே மூடணும்னு நினைக்கிறாங்க. நம்முடைய ஆட்சி வந்தவுடன் நூத்தி ஐம்பது நாள் வேலை, அதே போல சம்பளம் எவ்வளோ? நானூறு ரூபாய். சம்பளம் ஏறுறதே கிடையாது இப்ப. நிச்சயமாக சம்பளம் ஒழுங்கா வரும், நானூறு ரூபாய். நான் சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று. இது நம்முடைய முதலமைச்சர் தரக்கூடிய ஆயிரம் ரூபாய் இல்லாம ஒரு லட்சம் ரூபாய் ஒன்றியத்திலிருந்து வரக்கூடிய அந்த பணம். அதனால இது எல்லாமே நிறைவேறக்கூடிய வாக்குறுதிகள். அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் மாதிரி இல்ல, சொன்னா செய்து கொடுப்போம், செய்து காட்டுவோம். அதனால் உங்களுடைய கடமை வரக்கூடிய தேர்தலிலே நாற்பதும் நமதே நாடும் நமதே என்ற அந்த நிலையை நீங்கள் உருவாக்கி காட்ட வேண்டும். நீங்க மட்டும் ஓட்டு போட்டா பத்தாது, பக்கத்துல ஏன்னா வெயிலா இருக்குன்னு வீட்டுல உட்கார்ந்துட கூடாது, பக்கத்து வீட்டு அக்கா போய் ஓட்டு போடுவாங்கன்ட்டு. நீங்க உங்களுடைய கடமையாக வந்து தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். உங்க தெருவுல இருக்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து, வீட்டுல இருக்க எல்லாரையும் அழைத்து கொண்டு வந்து நம்முடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமையை நாம் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த தொகுதியிலே உங்களுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்திய கூட்டணியின் வேட்பாளர், காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.